கேது புக்தியிலிருந்து ஊருக்கு வரக்கூடிய தன்மைகள் உண்டுமா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
சரிங்க சார்.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
வணக்கம் ஐயா. வணக் வணக்கம் அம்மா. சென்னையிலேருந்து பே சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா.
சென்னையிலிருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்கம்மா?
பையனுக்கு பார்க்கணுமா, ராஜி.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
பேர் வந்து எம் ராஜி. வியாழக்கிழமை காலையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு பிறந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இருபத்தி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுப்பா.
இருபத்தி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒன்பது ஐம்பத்
எண்பத்தி எண்பத்தி ஏழுல எண்பத்தி எண்பத்தி ஏழுல எண்பத்தி ஆறு.
எண்பத்தி ஆறு ஒ
இருபத்தி ஏழு
ஆ
இருபத்தி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பிறந்த நேரம் ஒன்பது ஐம்பத்தஞ்சு ஏஎம்.
வியாழக்கிழமை. ஆமாம்.
பிறந்த இடம் அம்மா?
பிறந்த இடம் வந்து சின்னப்பாக்கம் ஹாஸ்பிட்டலு கண்ட்ரோல்மெண்ட்டு,
சென்னை தானா?
சென்னையா?
சென்னை. சென்னை.
சென்னை. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி வந்து கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம்.
கன்னிராசி, சித்திர நட்சத்திர, ரிஷப லக்னமாமா.
ஆமாம், ரிஷப லக்கணம்.
நல்லா இருக்கிறாருமா, நல்ல அமைப்புமா. பௌர்ணமி யோகத்தில் லக்னாதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஏழில் எட்டில் சனி இருந்துட்டாலே திருமண வாழ்க்கை தாமதம் அல்லது திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது.
ஆ ஐயோ ஆ
திருமண வாழ்க்கை இந்த மாதிரி சித்திர நட்சத்திர ரிஷபராசி ரிஷப லக்னம்,
ஆ ஆமாம், ரிஷப லக்கணம்.
லக்னத்துக்கு ஏழில் சனி, லக்னத்திற்கு எட்டில் செவ்வாய். அப்போ அப்போ இந்த அமைப்பு இருந்தாலே கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் ஏதாவது குற்றங்குறைகள் இருக்கத்தான் செய்யும்.
ஆ
சனி தசையே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பதினாறு வருஷம் வேறு அப்புறம் அப்படி ஒன்றும் பெரிய நல்லா இல்லாத அமைப்புகள் தான் நடக்குது.
ஆமாம்.
பதினாறு வருஷமாக அவர் நல்லா இல்லை, ஸ்டாண்டர்ட் ஆகலை.
ஆ
அதாவது அவருக்கு நிலைச்ச தொழில், நல்ல வருமானம், அந்த மாதிரியான அமைப்புகள் அவர் இல்லை. லக்னாதிபதி உச்சமாக இருந்து பௌர்ணமி யோக ஜாதகம்ன்றதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாரு, ஓரளவுக்கு சாப்பாடு துணிமணி இல்லா கஷ்டம் இல்லாமல் இருக்கிறார்.
ஆ
ஆனால் சொந்த வாழ்க்கையில் சரியில்லாத அமைப்பு என்ன கேட்கணும்?
அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க, கல்யாணம் ஆகலைங்க ஐயா.
எடுத்த எடுப்புலேயே சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அதை ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க? ஒரே வார்த்தையில் முடிச்சேன்னா ஏழில் சனி எட்டில் செவ்வாய், ஏழில் சனி எட்டில் செவ்வாய் அமைப்புகள் பதினாறு வருஷமாக நல்லா இல்லை. சொந்த வாழ்க்கை அமைப்புகள் நல்லா இல்லை. திருமணம் ஆயிருந்தால் டைவர்ஸு, திருமணம் ஆகாதது இப்படித்தான். ஆனால் சனி திசையில் கல்யாணம் ஆகும். இந்த வருஷம் செப்டம்பருக்கு பிறகு, இந்த வருஷம் கூட ஆகாது, அடுத்த வருஷம் ஆகும். அடுத்த வருஷம் எப்போ ஆகும்? சனி பக்தி அடுத்த வருஷம் சுக்கிராந்திரம். அடுத்த வருஷம் ஜூன் ஜூலை மாதத்திற்கு பிறகு கல்யாணம் ஆகுமா? இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குமா? இந்த வருஷம் ஆகாது. அடுத்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் இது சித்திரை மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு மருமக கிடைப்பாமா.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
அடுத்த வருஷம் சித்திரை மாதம், சரிங்களா? அதாவது இந்த ஜாதகத்திற்கு நாற்பது வயசில் தாம்மா கல்யாணம்.
இப்போ வர சித்திரை இல்லாமல்.
ஏழில் சனி எட்டில் செவ்வாய், சொந்த வாழ்க்கையே கிடையாதுமா. சுக்கிரன் உச்சமாகின்ற ஒரே காரணத்தினால திருமணம் உண்டு.
ஆ
சனி திசையில் ஏழாம் இடத்துல அவர் இருக்கிறதுனால திருமணம் கண்டிப்பாக ஏழாம் இடத்தின் தன்மையை அவர் லேட்டாக கொடுப்பார் என்பதன் அடிப்படையில் நாற்பது வயசில் கல்யாணம் உண்டு. அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் சித்திரை மாதத்தில் உங்கள் மருமக யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
ஆ.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குரு.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
மேடம் வணக்கங்க மேடம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
மேடம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்காக ஐயா பார்க்க போகிறீங்க?
மேடம் எனக்கு தாங்க பார்க்கணும்.
உங்கள் பெயர் சொல்லுங்கள்.
பேர் கோபாலுங்க.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கள் ஐயா.
இருபதாம் தேதி மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுங்க.
இருபது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பிறந்த நேரம்
ஆமாங்க. காலையில் ஒம்பது முப்பத்தி அஞ்சுங்க.
ஒன்பது முப்பத்தி ஐந்து ஏஎம். பிறந்த இடம் ஐயா?
ஆமாங்க. கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ம். புனர்பூச நட்சத்திரங்க.
புனர்பூச நட்சத்திரம்.
ஆ லக்கணம் தான் டவுட்டாக இருக்குங்க.
என்ன ராசி ஐயா?
மிதுன ராசிங்க.
மிதுன ராசி.
புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, மேஷ லக்கணம்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா. வணக்கங்க ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. கோ கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிறந்த நீங்கள் இப்போ எந்த ஊரில் இருக்கிறீங்க?
ஐயா திருமணமும் தொழில். ஐயா கோபிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க ஐயா.
பதினாலு கிலோமீட்டர் தள்ளி. எட்டில் எட்டாம் இடம் பாவத்துவம், பன்னெண்டாம் இடத்துல உச்ச சுக்கிரன்.
ஆமாங்க
பன்னெண்டாம் இடத்துல உச்ச சுக்கிரன் இருந்தாலும் கூட உங்களுக்கு புதன் தசை கேது தசை. புதன் வந்து உங்களுக்கு சர வீட்டில் இருக்கல, கரெக்டு தான். சரி, என்ன கேள்வி கேட்கணும்?
ஐயா. திருமணம் இன்னும் ஆகலைங்க. தொழிலும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த புதன் திசை வந்ததுக்கப்புறம் பிரச்சனை அதிகங்க.
ஒன்றும் இல்லைங்க. ராசிக்கு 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 ஏழில் வந்து செவ்வாய், லக்னத்துக்கு எட்டில் சனி.
சரிங்க.
இந்த மாதிரி அமைப்புக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லிடுவேன். உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசு ஆகுது.
ஆமாங்க ஐயா.
ராசிக்கு ஏழில் செவ்வாய், லக்னத்திற்கு எட்டில் சனி, லக்னத்திற்கு ஏழாம் இடத்தோடு ராகு கேதுக்கள் தொடர்பு.
சரிங்க. சரிங்க.
இந்த ஒரு பாயிண்ட் இருந்தாலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாது. நீங்கள் அதையும் தாண்டி முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் வந்துட்டீங்க.
சரிங்க.
ஆனால் ஏழாம் இடத்தை குருபார்த்து ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி உச்ச சுக்கிரனாக இருக்கும்போது திருமணம் கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்க.
திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ புதன் தசை, புதன் தசையில் சுக்கிர புக்தி முடிஞ்சு சூரிய புக்தி, சந்திர புக்தி. இப்போ சூரிய புக்திக்கு அப்புறம் சந்திர புக்தி பதினோராம் மாதம். சந்திரன் வந்து மூன்றாம் இடத்தோடு இருக்குது. மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய தசையில் இது நடக்கும். செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதியாகவே இருக்கிறார். சரி, சந்திர புக்தியில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் உண்டுங்க.
சரிங்க. நன்றி. தொழிலும் பிரச்சனையாக இருக்கும்போது வேலை தொழில்.
புதன் தசை சந்திர புக்தியில் வர்ற இப்போ கிடையாது. இந்த தீபாவளிக்கு பிறகு தான் கல்யாணம்
சரிங்க. சரிங்க. ஆ ஐயா திருமணம் கண்டிப்பாக நடக்குங்க ஐயா?
உறுதியாக நடக்கும், எழுதி தரேன் வர்ற.
சரி. நன்றி. நன்றிங்க ஐயா.
ஆனால் இப்போல்லாம் நடக்காது, அடுத்த வருஷம்தான்.
சரிங்க.
இந்த தீபாவளிக்கு பிறகு தான் உங்களுக்கு மனைவி அடையாளம் பார்க்குறதே. புதனுக்கு, அதாவது மூன்றாம் அதிபதியாகிய புதன் மூணு ஏழு பதினொன்று தொடர்புல தாங்க கல்யாணம் நடக்கும்.
சரிங்க. சரிங்க ஐயா. சரிங்க.
இப்போ மூணாம் அதிபதி ராசிநாதனாக இருக்கக்கூடிய மூன்றாம் அதிபதியுடைய தசை நடக்குது.
சரிங்க.
அதுக்கப்புறம் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய புக்தி நடக்க போகுது.
சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா?
சரிங்க ஐயா, சரிங்க. ஆமாங்க.
அந்த புக்தியில் தான் கல்யாணம் நடக்கும். அதுவும் லக்னாதிபதியுடைய பார்வை, சந்திரமங்கல யோகம் அப்படி இப்படின்னு வளர்பிறை சந்திரனாக இருக்கிறனால சூரியன் உங்களுக்கு திருமணத்தை கொடுக்க மாட்டார்.
சரிங்க.
வர உங்களுக்கே வந்து இப்போ கொஞ்சம் நம்பிக்கையெல்லாம் விட்டு போச்சே,
ஆமாங்க ஐயா, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
நம்பிக்கையெல்லாம் விட்டு போச்சு, நம்பிக்கையெல்லாம் விட்டு போச்சு. பதினோராம் மாதம் தீபாவளிக்கு பிறகு தான் நமக்கும் கல்யாணம் ஆகும்ன்ற நம்பிக்கையே வரும். சந்திரபுக்தியில் ஏன் சொல்கிறேன்னா, சூரியன் பன்னெண்டில் மறைஞ்சாலும் கூட ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு புல்ல இருந்தே ஆகணும்.
சரிங்க.
ஆம்பளை புள்ள உங்களுக்கு பிறந்தே ஆகணும்,
ஓகேங்க, நன்றிங்க
ஆம்பளை புள்ள உங்களுக்கு பிறந்தே ஆகணும், வம்ச விருத்தி நடந்தே ஆகணும். புதன் வந்து கொஞ்சம் சுபத்துவமாக இருக்கிறனால ஃபஸ்ட் ஹாஃபில் கெடுத்து செகண்ட் ஹாஃபில் தான் செய்வார்.
ஐயா. இந்த புதன் திசை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்ததுலேருந்து பிரச்சனை அதிகம் தாங்க ஐயா. தொழில், அவமானம், கஷ்டம், பிரச்சனை எல்லாமே. பத பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கவே இல்லைங்க.
ஐயா அதைத்தானங்க நானும் சொல்கிறேன், அதைத்தானே நானும் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஹாஃபில் கெடுப்பார், ஃபஸ்ட் ஹாஃபில் கெடுப்பார்.
சரிங்க.
நல்ல வேலையாக ஆறுக்கு பதினொன்றில் இருக்கனால சாப்பாடாவது கிடைக்குது, இல்லைன்னா ரோட்டில் தெரிய விட்டுருவார்.
சரிங்க
சுபத்துவமாக இருக்கிறனால கடனை கடனை கொடுத்து சமாளிச்சுக்கிட்டு உருண்டு விரண்டு எந்திரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கடன் இருக்குது, இருந்தாலும் அப்படியே உருண்டு புரண்டு எந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஐயா. தொழில்
சந்திரபக்தி செவ்வாய் பக்தியிலிருந்தே நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. திருமணத்திற்கு பிறகு புத்திர பாக்கியத்திற்கு பிறகு வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கு தொழில் அமைப்பு.
ஐயா, தொழில் ஐயா கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வேறு கடை ஒரு பக்கம் வச்சுருந்து அங்கே எடுத்துட்டேங்க.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, என்னுடைய சுபத்துவ விதிகளை மீறி நீங்கள் வேற தொழிலே பார்க்க முடியாது.
சரிங்க.
உங்கள் ஜாதகத்தில் புதன் தான் அதிக சுபத்துவம்,
சரிங்க ஐயா.
புதன் தான் குருவோடு சேர்ந்து புதன் தான் சுபத்துவம். கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, நெட்டு, இதில் தான் உங்களுக்கு எல்லாமே. அதற்கப்புறம் சந்திரனோடு இணைந்த அமைப்புகளையும் நடக்கும்.
ஐயா
அதாவது புதனும் சந்திரனும் முதல் நிலை சுபத்துவம், ரெண்டாம் நிலை சுபத்துவம். சந்திரனை செவ்வாய் பார்க்கறதுனால சந்திரனுடைய அமைப்புல நடக்காது. புதன் தான் பரிபூர்ண சுபத்துவம், அதனால் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஆனால் இது அப்படியே படிப்படியாக முன்னேறும். திருமணத்திற்கு பிறகு நல்லா இருப்பீங்க. வேற என்ன கேள்வி?
ஐயா புதன் திசை ஓகேங்க ஐயா, அது சுபத்துவமாக இருக்குங்க. ஆனால் திசை வந்ததுலேருந்து பிரச்சனை அதிகமாக தான் இருக்கு.
ஐயா நான் இதைத்தானங்க சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. புதனுடைய சுபத்துவத்தின் காரணமாக புதனுடைய தொழிலில் இருப்பீர்கள். புதன் தசையில அவர் என்ன பண்ணுவார்? ஆறாம் அதிபதி வேலையும் மூணாம் அதிபதி வேலையும் தானே பண்ணுவார்.
ஐயா சரி.
அந்த கிரகம் பண்ண வேண்டியது என்ன? புதன் வந்து உங்களுக்கு சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு அவர் அஞ்சாம் அதிபதி மாதிரியோ ஒன்பதாம் அதிபதி மாதிரியோ லக்னாதிபதி மாதிரியோ செய்ய மாட்டார்.
சரிங்க
இதை எளிமையாக என் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். புதன் சுபத்துவத்தின் காரணமாக புதனுடைய தொழிலில் நீங்கள் இருப்பீர்கள் என்பதை போல புதன் தசை வந்து அவர் கெடுக்கத்தாங்க செய்வார். அவருடைய ஆதிபத்தியம் கிரகங்கள் என்ன தர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் கொடுக்கும். ஆறாம் ஆதிபத்தியத்தையும் மூணாம் ஆதிபத்தியத்தையும் அவர் கொஞ்சம் பதினோராம் வீட்டின் வழியாக தருவார் என்பதுதான் உண்மை. ஆக எட்டு வருஷம் கெடுப்பார், பின் எட்டு வருஷம் நல்லா இருக்கும்.
ஐயா. தொழில் இப்போ வேறு பக்கம் கடை வைக்கலாங்களா ஐயா?
கல்யாணத்துக்கு அப்புறம்
கடை வச்சு எடுத்துட்டேங்க.
சூரிய சூரியன் வரைக்கும் விரயம். சந்திர பக்தியிலிருந்து நல்லா இருப்பீங்க. சந்திரன் நாலு நாலு குடையவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. ஓரளவுக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட வளர்பிறை அமைப்பில் இருப்பது நல்ல அமைப்பு. குருவின் பார்வையில் இருக்கிறது. பதினோராம் மாதத்திற்கு பிறகு வாழ்க்கை அப்படியே மெது மெதுவாக நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாற்பது வயசுக்கு பிறகு வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க, நன்றிங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம்.